இதான் சூப்பர் நேப்பியர். இது வந்து தாய்லாந்து வெரைட்டிங்க. இது வந்து ஒரு ஏக்கருக்கு நடவு பண்ணோம்னா 12,000 கரணை தேவைப்படுங்க. மாடு சினையாக இருக்குது அந்த மாதிரி டைமில் இது வந்து யூஸ் பண்ணோம்னா புரோட்டீன் வந்து அதுக்கு கரெக்டாக ஈவனாக இருக்கும். நல்லா பயன்படுத்திங்க புரோட்டீன். அதேமாதிரி பால் கறவை திறனும் கூடும். இதுலேயே மல்பெரி ஒரு பண்ணைக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் ஜிஞ்சிவா கிராஸ் இருக்குது பாருங்க, அந்தாண்ட அகத்தி இருக்குது. மற்றது எல்லாமே இந்த வயலில் ஒரு கிட்டத்தட்ட 7-8 வெரைட்டி வச்சுருக்கோங்க. சுடு தண்ணியில் ஊற வச்சு 10 நிமிஷம் கை பொறுக்கிற அளவுக்கு வச்சுட்டு மீதி பச்சை தண்ணியில் ஊற வச்சு அது கூட மணல் கலந்து தூவி விட்டுணுங்க. தூவி லைனாக ரெட்டை வரிசையில் நாங்கள் இதில் சொட்டு நீர் பாசனம் பண்ணிடுவோம். இதுவும் நல்லா ஆடு மாடு விரும்பி சாப்பிடும். கோழிகளுக்குன்னு நல்லா கொடுக்கலாங்க. FARM TECH Tamil நேயர்களுக்கு வணக்கங்க. என் பேர் வந்து கலியன். நான் வந்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தாலுக்கா எடச்சித்தூர் கிராமங்க. அதாவது கால்நடை தீவனத்துக்கு என்னென்ன பயிர் பண்ணுறோம்னா சூப்பர் நேப்பியரு, குட்டை நேப்பியரு, red napier, வேலி மசால், அகத்தி, சவுண்டல் இது எல்லாமே பயிர் பண்ணுறோங்க. அதனுடைய எப்படி பயிர் பண்ணுற முறையை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சூப்பர் நேப்பியருங்க. ஏன் சூப்பர் நேப்பியரு? இது வந்து தாய்லாந்து வெரைட்டிங்க. இது வந்து ஒரு ஏக்கருக்கு நடவு பண்ணோம்னா 12,000 கரணை தேவைப்படுங்க. 12,000 கரணைன்னா ஒரு 2 அடி கால் போட்டு நடவு பண்ணணுங்க. நடவு ஃபஸ்ட்டு இதை இப்போ நம்ம எப்படி வளர்ச்சின்னு நடவு முறை, அதை பற்றி வளர்ப்பு முறை எல்லாமே பார்த்துக்கலாங்க. இதில் எத்தனை சதவீதம் புரோட்டீன் இருக்குன்னா 17லேருந்து 18 இருக்குது கண்டென்ட் புரோட்டீன். இனிப்பு சத்து அதிகமாக இருக்கிறதால ஆடு மாடு விரும்பி நல்லா சாப்பிடுங்க. கோழிக்கும் கொடுக்கலாம். இதில் வந்து இந்த இலை இருக்குது பாருங்கள். இந்த இலை வந்து 130 சென்டிமீட்டர், இந்த பக்கம் 3 இன்ச்சு வரலையும் வரும். இதில் வந்து சொனை கம்மிங்கிறதால ஆடு மாடு நல்லா விரும்பி சாப்பிடும். அப்புறம் இதில் வந்து ஏக்கருக்கு வந்து ஒரு 160லேருந்து 200 டன்னு சொல்கிறாங்க. அது வந்து சாத்தியப்படாதுங்க. 200 டன்னு வராது. 160லேருந்து 180 டன்னு வரும். இதை பராமரிப்பு என்ன பண்ணோம்னா ஒரு முதல்ல நடவு பண்ணிட்டோம்னா நடவு பண்ணி களை எடுத்துடணுங்க. களை எடுத்துட்டு இயற்கையில் பண்ணுற மாரி இருந்தால் பஞ்சகவ்யா ஜீவ மாதிரி தான் மீன் உரம் அப்படி பண்ணிக்கலாம். ரசாயனத்தில் பண்ணுற மாரி இருந்ததுன்னா நம்ம டிஏபி, பொட்டாசு, யூரியா இது மாதிரி கொடுத்தோம்னா நல்லா இதாக வரும், வளர்ச்சியாக வருங்க. இதாங்க சூப்பர் நேப்பியர் கரணை. இது நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 2 வருஷமாக இதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பசுமை விடல் உதவியோட பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இதாக 2 பேரும் இது வந்து அனுப்புகிற மாதிரி இருந்தால் 90 பைசாவும் அனுப்புகிறோம். 80, அதாவது அதிகமாக வாங்கினா குறைச்சி தரோம். இயலாத முடியாத விவசாயிங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக தரோம், ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஆனால் வந்து அதிகமாக கேட்காதீங்க. ஃப்ரீயாக கேட்கும்போது கொஞ்சமாக இப்போ ஒரு 100 கரணை 50 கரணை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வளர்ச்சி பண்ணி நீங்கள் அதுலேருந்து பெரிது பண்ணிருக்கீங்க. அதாங்க இது. இப்போ நடைமுறையை பார்க்கலாம். இடம் இல்லாததுக்காக நாங்கள் சும்மா இது ப்ராக்டிக்கல் மாதிரி சொல்கிறோங்க. இது வந்து இதான் 2 கரணை உள்ளது. இது கோசு வயல். இது அதாவது 45 டிகிரியில் இப்படி நடணுங்க.
இதுலேருந்து இது வரலையும் இடைவெளி 1.5 அடி. இங்கேருந்து இந்த பக்கம் 2 அடி கொடுக்கணும். அதேமாரி 1.5 அடி. இதாங்க நடவு முறை. நடவு பண்ணிவிட்டு 25 நாள் ஆச்சுன்னா புது இதில் வந்து துளிர் வரும். நம்ம மண் அணைச்சிடணும். அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம குட்டை நேப்பியர். இது குட்டை நேப்பியர். இதில் வந்து புரோட்டீன் வந்து 20லேருந்து 25% இருக்குது புரோட்டீன். அதாவது இதில் வந்து சவுண்டல், அகத்தி இந்த மாதிரி புரோட்டீன் கண்டென்ட் இருக்கிறது இந்த குட்டை நேப்பியரில் இருக்குங்க. இது வந்து அதேமாரி தான் வளர்ப்பு முறை பண்ணணும். இதெல்லாம் வந்து yield கொஞ்சம் குறவாக இருக்குங்க. இது வந்து ஏக்கருக்கு வந்து 8000 கரணை தேவைப்படும். இதில் வந்து சொனை இதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் ஆட்டுக்கு மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சென ஆட்டுக்கு மட்டும் கொஞ்சம் டாக்டருங்க சொல்கிறாங்க, கொஞ்சம் கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. ஒரு சில பண்ணக்காரங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து புரோட்டீன் 25லேருந்து பால் வந்து இப்போ நம்ம கண்ணுக்குட்டி வந்து சினையாக இருக்குது, மாடு சினையாக இருக்குது, அந்த மாதிரி டைமில் இது வந்து யூஸ் பண்ணோம்னா புரோட்டீன் வந்து அதுக்கு கரெக்டாக ஈவனாக இருக்கும். நல்லா பயன்படுத்திங்க புரோட்டீன். அதேமாதிரி பால் கறவை திறனும் கூடும். இது மாதிரி சண்டை சேவல் வச்சுருக்கவங்களுக்கு இந்த புல்லு நிறைய போடலாங்க. நாங்கள் பக்கத்தில் பண்ணைக்காரங்க இருக்காங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க கொண்டு போடுவாங்க. அதேமாதிரி நாட்டுக்கோழி உள்ளவங்களுக்கும் இது நல்லா விரும்பி சாப்பிடும். கோழிங்களுக்கும் விரும்பி சாப்பிடும். ஆடுங்க நல்லா விரும்பி சாப்பிடும். இது வந்து கரணை 2 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது கரணை எப்படின்னு வெட்டி எப்படி எதுன்னு பார்க்கலாங்க. இதை நம்ம அடுத்த இடத்துல நடவு பண்ணும்போது இது மாதிரி தாங்க நம்ம பண்ணணும். இது மாதிரி தான் எடுக்கணும். அதாவது 4 மாதம் ஆன பிற்பாடு தான் நம்ம வந்து விதைக்கு எடுக்கணும். அடுத்த இதுக்கு இப்போ இதாங்க. இப்போ இதுலேருந்து கட் பண்ணணும். 1 2 இது மாதிரி கட் பண்ணி நடவு அடுத்து இதில் நடவு பண்ணணும். ஒரு சில விவசாயிங்க கேட்குறாங்க, ஏன் இதுக்கு வந்து விலை அதிகமாக கேட்குறீங்க, 2 ரூபான்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய உயரமே கிட்டத்தட்ட ஒரு 4 அடி தாங்க வரும். இப்போ நம்ம விதைக்கரணை எடுத்தோம்னா 1, அதாவது இது நல்லா வளர்ந்த குச்சி, மற்றதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது. 1 2 3 4 5, 5க்கு மேலே இது வராது. மற்ற இதில் வந்து 3க்கு மேலே வராதுங்க. இதை நம்ம இப்போ எப்படி கரணையாக ஆக்குறோம்னு பாருங்க. 1 2 3 4 5, 5 கரணை தாங்க வந்திருக்கு. இதனுடைய நடவு முறையும் சும்மா அதாவது சாம்பிளுக்காக பார்க்குறோங்க. இதனோட நடவு முறை இதுவும் 45 டிகிரிலாம் தான் நடணும். இப்படி நட்டுடணும். இது ஒரு இதுக்கு இது இந்த பக்கம் இருக்கிறதுக்கு 3 அடி 2 அடி கேப் வச்சுக்கணுங்க. 2 அடி இப்படி 3 அடி கேப்பு இந்த பக்கம் நடணும்னா, அதாவது இந்த கரணை வந்து மேல் நோக்கி இருக்கணும். இதில் வந்து இது வந்து மேல் நோக்கி இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா வருங்க. நாங்கள் சாம்பிளுக்காக இங்கே நடுறோம்.
இதாங்க குட்டை நேப்பியர் வயல் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பச்சை பசேர்னு எந்த கழிவும் மாடு நல்லா வெட்டி போட்டோம்னா அருமையாக சாப்பிடுங்க. இல்லை தீவன புல்லு சூப்பர் நேப்பியர் மற்றது வச்சோம்னா தென்னை மரங்க காய் காப்பு குறையும்னு நினைப்பாங்க. இங்கே பாருங்கள், அடியில் தீவன புல்லு வச்சுருக்குங்க. மேலே பாருங்கள் காப்பு தென்னை மரத்தை தெரியுதுங்களா? இது வீடியோவில் தெரியல அவ்வளோவா. பாருங்க, காப்பு குறையவே இல்லை, நல்லா இருக்கு பாருங்க. இதான் சூப்பர் நேப்பியர் நட்டதுங்க. 2 வருஷம் ஆகுது, மாட்டுக்கு அறுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கும். நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. இதில் red napier உங்க. இது வந்து அதாவது மாடு ஆடு மாடு விரும்பி சாப்பிடுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வேணாம், மாதத்துக்கு 2 டைம் 3 டைம் கொடுங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இதுவும் ஆனால் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆட்டு மாட்டுக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். கோழிங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுது. இதில் வந்து புரோட்டீன் வந்து 20% இருக்குது. இதில் வந்து சொனை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க பாருங்க. இந்த சொனை அதிகமாக இருக்குது. நடவு முறையும் அதே மாதிரி தான். அந்த குட்டை நேப்பியர் எப்படி பண்ணுறோமோ அடி இடவெளி மட்டும் டிஸ்டன்ஸு இது கொஞ்சம் இது வந்து சூப்பர் நேப்பியருக்கு அதை வந்து அது கூட கம்பேர் பண்ணோம்னா இது கொஞ்சம் சீரான வளர்ச்சி தாங்க. ஆனால் சூப்பர் நேப்பியர் நல்லா வளரும். இது கொஞ்சம் சீரான வளர்ச்சி. நல்லா ஆடு மாடு நல்லா விரும்பி தான் சாப்பிடுது. ஒரு சில பேர் டாக்டருங்க தான் சொல்கிறாங்க இது கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுத்தா காய்ச்சல் வருதுங்கிறாங்க. நம்ம மாட்டுக்கு கொடுக்குறோம், ஒன்றும் ஆகலைங்க. இது எல்லாமே சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. இதுலேயும் கரணை கொடுத்துட்டு தான் இருக்கும். இது ஆடு மாடு விரும்பி தான் சாப்பிடுதுங்க. red napier வெட்டி வச்சிங்க. இது ஆனால் வளர்ச்சி இன்னும் அதிகமாகும். இதுலேருந்து எப்படி கரணை எடுக்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். இதுமாரி தான் கரணை எடுக்கணும். இதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சிட்டு தான் இருக்கும். ஆனால் பால் சேர்ந்து கறக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஆஸ்திரேலியா ரெட் நேப்பியர்னு ஒன்று இருக்குது, ரெட்டுன்னு ஒன்று இருக்குது. கரெக்டாச்சுங்களா? இன்னும் வளர்ச்சி ஆகணுங்க. இது வந்து நாங்கள் எதுவும் பண்ணலை, இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி இருக்கும். இப்போ இதுலேருந்து கரணை எடுக்கிறதுன்னு எப்படின்னு பார்க்கணும். 1 2 3 4. இதாங்க கரணை. இதுவும் அதேமாதிரி 45 டிகிரியில் தான் நடணும். 4 கரணை இருக்குது பாருங்கள். இது 2.50 கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில விவசாயிகளுக்கு எப்படி அனுசரித்து தான் கொடுக்குறோம். நாங்கள் ஒன்றும் கன்ஃபார்ம் இதை அதாவது இந்த ரேட்டு தான் கொடுக்கணும்னு அப்படின்னு நாங்கள் சொல்லலை. இதில் red napier மட்டும் பண்ணலைங்க. நாங்கள் ஒரு சரி சின்னதாக ஒரு ஃபார்ம் இருக்கிறதால அகத்தி இருக்குது. இது கோஎஸ் 29 இருக்குது. PKM 1 இந்த முருங்கை இருக்குது பாருங்கள், இது இருக்குது. இதிலே மல்பரி, ஒரு பண்ணைக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் ஜிஞ்சிவா கிராஸ் இருக்குது பாருங்கள். அந்தாண்ட அகத்தி இருக்குது. மற்றது எல்லாமே இந்த வயலில் ஒரு கிட்டத்தட்ட 7-8 வெரைட்டி வச்சுருக்கோங்க. இதில் ஜிஞ்சிவா கிராஸு, மல்பெரி, சவுண்டலும் இருக்குது. இப்போ பார்க்க போகிறது இது வந்து வேலி மசாலுங்க. இதில் 20-25 இது இருக்குது. இது வந்து நடவு முறை வந்து லைட்டாக அப்படியே சொல்கிறேங்க. ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ, இப்போ 20 சென்ட், இப்போ நாங்கள் 20 சென்ட் பயிர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 1.5 கிலோ 2 கிலோ யூஸ் பண்ணியிருக்கோம். 2 அடி கால் போட்டு ரெட்டை வரிசையில் பண்ணணும். 10 நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சு 10 நிமிஷம் கை பொறுக்கிற அளவுக்கு வச்சுட்டு மீதி பச்சை தண்ணியில் ஊற வச்சு அது கூட மணல் கலந்து தூவி விட்டுணுங்க. தூவி லைனாக ரெட்டை வரிசையில் நாங்கள் இதில் சொட்டு நீர் பாசனம் பண்ணியிருக்கோம். இதுவும் நல்லா ஆடு மாடு விரும்பி சாப்பிடும். கோழிகளுக்குன்னு நல்லா கொடுக்கலாங்க. பண்ணோன்னா ஒரு சின்ன பண்ணையாக இருந்தாலும் பெரிய பண்ணையாக இருந்தாலும் எல்லாம் கூட்டாக இருந்தால் தான் ஒரு ஒரு வேலைக்கு ஒரு இது கொடுக்கலாங்க. சூப்பர் நேப்பியர் மாட்டுக்கு வந்து சூப்பர் நேப்பியர் எப்படி அது சாப்பிடுதுன்னு விரும்பி சாப்பிடுதுன்னு பாருங்கள். இது சூப்பர் நேப்பியர் போட்டாச்சு. இது குட்டை நேப்பியருங்க. இது red napier. இது வேலி மசாலுங்க.